வணக்கம். கோபிநாத்துக்கு ஒரு ஏழு ஆண்டு சிறை கிடைக்குமா? எந்த gopinath? neeyanaana நிகழ்ச்சி நடத்துறாருல விஜய் டிவியில், அந்த கோபிநாத்துக்கு விஜய் டிவிக்கு ஒரு நூறு கோடி ரூபா அபராதம் விதிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ எழுந்திருக்கு. சமூக வலைதளங்களை இதை பற்றி தான் பரபரப்பாக எல்லாருமே பேசுகிறாங்க. neeyanaana நிகழ்ச்சியில் அப்படி என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படின்னா, வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்கள் அதே கலாச்சாரத்தை, தமிழர் கலாச்சாரத்தை அப்படியே வந்து மதிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. வெளிநாட்டு வாழ் தமிழர்கள், அதுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா அவங்க உறவினர்கள், அந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவங்க உறவினர்கள் எப்படி அவங்கள பார்க்குறாங்க, எப்படி அவங்கள மதிக்கிறாங்க, வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்கள் எப்படி அந்த தமிழ் கலாச்சாரத்தை அதே போக்கில் பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, ஒரு தரமான ஒரு நிகழ்ச்சி தான்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை வந்து எல்லாருமே ஒரு கும்பல் பார்க்குறாங்க. neeyanaana நிகழ்ச்சி பார்க்குறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்காங்க. அதுவும் gopinath அந்த வாக்குவாதம் பண்ணுற அந்த விஷயங்கள்லாம் பா பார்க்கும்போது gopinath கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அறிவாளித்தனமாக நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறாரு, நடத்துவார், கேள்வி கேட்பார், நல்ல கேள்வியாக இருக்கும், அது வந்து சமாளிக்கக்கூடிய கேள்வியாக இருக்கும், எதிராளியை வந்து அந்த அளவுக்கு யோசிக்க முடியாத அளவுக்கு கேள்வியெல்லாம் கேட்பார், பதிலும் சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கும்போது அவர் நடத்தின அந்த நிகழ்ச்சியில் ஒரு சம்பவம் பண்ணி விட்டாங்க. அது கோபிநாத்துக்கு தெரியுமா இல்லை விஜய் டிவி வேணும்னே பண்ணுச்சா அப்படிங்கிற மாதிரி தெரியல. இப்போ வந்து என்னன்னா, இதை பாஜக கையில் எடுத்து இந்த பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு எங்கெங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மேப்பை காட்டுறாங்க. அந்த மேப்பை வந்து அவங்க காட்டாமே இருந்திருக்கலாம். வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இந்த பகுதியில் இருக்குது, ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா வந்து அங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவர் வந்து மேப்பை போட்டு இந்தியாவிலேருந்து அந்த பகுதி எங்கே இருக்குது, இவங்க இருக்கிற பகுதி எங்கே இருக்குது, எவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டணுங்கிறதுக்காக கொஞ்சம் வந்து அப்படியே லைவாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ண அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் தான் தப்பாக போயிடுச்சு. இவங்க வந்து இந்த மேப்பை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு மேப்பை காட்டிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவையும் காட்டுறாங்க. இந்தியாவை காட்டுறத பார்த்த உடனே எல்லாத்துக்குமே அதிர்ச்சி. ஏன்னா இந்தியா வந்து மொட்டையடிச்ச மாதிரி இருக்குது. காஷ்மீர் இல்லாத இந்தியாவை யாராலையும் நினச்சி பார்க்கவே முடியுமா? காஷ்மீர் வந்து நிறைய பா பாகிஸ்தான் வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொன்னாலும் வந்து காஷ்மீர் வந்து இந்தியாவோட தான் இருக்குது. இந்தியா வந்து காஷ்மீர் இல்லாத இந்தியாவை நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த காஷ்மீர் பகுதியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை மேப்பை பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பக்குன்னு ஆயிடுச்சு. அதே போல் வந்து சீனா வந்து அருணாச்சலம் பகுதியில் சில இதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்கிரமிப்பட்ட பகுதிகளையுமே காட்டவே இல்லை. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. இந்தியாவை பார்க்கும்போது இந்தியா அந்த டிவியில் பார்த்த அந்த மேப்பை பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இது இந்தியாவை இப்படி காட்டுறாங்க, அப்புறம் பாகிஸ்தான்காரங்க ஏற்கனவே என்ன பண்ணாங்க, காஷ்மீர் தங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேப்போட போட்டிருந்தாங்க. அதே போல் சீனா என்ன பண்ணுச்சு, ஆக்கிரமித்த அருணாச்சலம் பிரதேசத்தையும் வந்து அவங்க வந்து அவங்க மேப்லையும் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் மோடி அரசாங்கம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஐநா சபையில் கொண்டு போய் கொடுத்தாங்க. இதுதான் எங்களுடைய இந்தியா, இதுதான் இந்தியா மேப்பு, இதை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்க வச்சாங்க. ஐநா சபை அங்கீகரிச்சிருச்சு. ஐநா சபை வந்து இந்தியா மேப்பு இதுதான் அப்படின்னு அங்கீகரித்த பிறகு இதை பாகிஸ்தானும் உரிமை கொண்ட கொண்டாட முடியாது, சீனாவும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது விஜய் டிவியில் எப்படி வந்து இதை வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு க காஷ்மீர் அப்படின்னும் சீனா ஆக்கிரமிப்பு அருணாச்சலம் அப்படின்னு சொல்லி மொட்டையாக ஒரு விஷயத்தை காட்ட முடியும்? இந்திய மேப்பு இப்போ வந்து இப்போ தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு மோடி அரசாங்கம் வந்து சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து இதை விஜய் டிவி அங்கீகரிச்சது, இது எப்படி கோபிநாத்துக்கு தெரியாமல் போச்சு? இந்த இதை வந்து ஐநா சபை வந்து அங்கீகரிச்சு பண்ணிட்டாங்க, இந்தியா மேப்பு இதுதான் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் பண்ண பிறகு இந்த மேப்பை தவறாக பயன்படுத்தினா மோடி அரசாங்கமே தவறாக பயன்படுத்துகிறவங்க மேலே ஏழு ஆண்டுகள் சிறை, நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து தவறாக புரியாமல் பேசுனதுனால கோபிநாத்துக்கு ஏழு ஆண்டு சிறை கிடைக்கிறதுக்கும் விஜய் டிவிக்கு வந்து நூறு கோடி அபராதம் விதிக்கிறதுக்குமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை பாஜக வந்து கையில் எடுத்துருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஐநா சபை அங்கீகரித்த பிறகு எங்களுடைய பகுதி தான் காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாகிஸ்தான் வந்து அதை பேச்சே இப்போ எடுக்கிறதே கிடையாது. அருணாச்சலம் பகுதி எங்கள் பகுதி தான் அப்படின்னு சொன்ன சீனாவும் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. அதே போல் நேபாள் வந்து இந்தியா ஒட்டின சில மூணு பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அது எங்களோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் இந்தியாவோட சேர்ந்தது அப்படின்னு சொல்லி ஐநா அங்கீகரித்த பிறகு இவங்க யாருமே வந்து இப்போ உரிமை கொண்டாடவே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு விஜய் டிவி, தமிழர்கள் அதிகம் பார்க்கக்கூடிய ஒரு விஜய் டிவியில் neeyanaana ஷோல இந்த ஆக்கிரமிப்பட்ட காஷ்மீரும் அருணாச்சல பிரதேசத்தையும் வந்து மொட்டையடிச்சு விட்டுட்டு எல்லாமே அது சீனாவுக்கும் இது பாகிஸ்தானுக்கும் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி காட்டினா தமிழர்கள் வெளிநாட்டிலேருந்து வர்ற தமிழர்களுக்கு என்ன தெரியும்? இதுதான் இந்தியாவா, இந்தியா இப்படி தான் இருக்குமா, இந்தியா மேப்பு இவ்வளோ தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லாருமே ஐநா அங்கீகரித்த பின்னாடி எல்லா நாடுகளுமே வந்து அதை ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே பண்ண பிறகு ஏன் விஜய் டிவி இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு டென்ஷன் தான் இருக்குது. பாஜக இதை கையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் டிவி வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நூறு கோடி ரூபாய் அபராதம் விதிப்போம். அதே போல் gopinath இது தெரியாமல் செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ஏழு வருஷம் உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லி பாஜக இப்போ கையில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சி neeyanaana ஷோ கொஞ்சம் அறிவுபூர்வமாக செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.